அவ்வளோக்குள்ள பாதிப்பு. இந்த இன்னைக்கு வந்து வெள்ளத்துல வந்து பேரழிவு வந்து பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னைக்கு தமிழ்நாடு அரசோ தொண்டு நிறுவனங்களோ நல்ல இன்னைக்கு வந்து நிறைய நிறைய பணிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா
இந்த ஸ்ரீவைகுண்டம் ஆறுல இருந்து எத்தனை ஊர்களுக்கு இந்த கிராமங்களுக்குலாம் தண்ணி போயிருக்கா, இல்லை இதுக்குள்ள மட்டும் தான்?
கிட்டத்தட்ட ஒரு குடி தண்ணீருக்கும் இந்த தண்ணி ஒரு 3 இப்போ சிறுவைகுண்டம் தாமிரபரணி
இல்லை வெள்ளம் வந்தபோது எத்தனை ஊர்களுக்கு போயிருக்கும்
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் தான் ஒரு 100 ஊருக்கு மேற்பட்ட ஊருக்கு போயிருக்கோம்.
தண்ணி?
ஆமா போயிருக்கோம். உங்களுக்கு ஆமா எல்லாருக்குமே தண்ணியால பாதிப்பு.
அங்கே எல்லாமே
நிறைய ஏரி குளங்கள்லாம் பராமரிப்பு இல்லாம உடைஞ்சிட்டு, அது மக்களும் ஒரு காரணம். மக்கள் வந்து இப்போ இந்த அரசுலாம் நமக்கு நாமே திட்டம்லாம் ஒரு நல்ல திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதன் மூலமா இவங்க அந்த ஏரி குளங்கள்லாம் தூர்வாரி சுத்தப்படுத்தலாம் அந்த பஞ்சாயத்தின் மூலமா. அது யாருமே செய்து கிடையாது. எல்லாத்துக்கும் அரசாங்கத்தையே எதிர்பார்க்காங்க. அது ஒரு மக்களுடைய தவறு. இனிமையாட்டு விழிப்பாயி மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாம இருக்கணும்னா அரசோட இணைந்து மக்களும் வந்து பணி செய்யணும். படிச்சவங்களோ படிக்காதவங்களோ இல்லை. அப்பதான் நம்மளும் இந்த உலகத்துல வந்து எந்த இயற்கை பேரழிவையும் எதிர்கொண்டு நம்ம வந்து சந்திச்சு அதுல இருந்து தப்பிச்சு பிழைக்க முடியும். இல்ல எல்லாத்துக்குமே இன்னொருத்தர் உதவி நம்ம நாடுன்னு வைங்களேன், அது வந்து நம்மளுக்கு வந்து பயனே இருக்காது. அதனால இது வந்து இந்த இயற்கை பேரழிவுல வந்து நிறைய மனிதநேயம் படைச்ச மக்கள் வந்து நிறைய இருக்காங்கன்னு நிரூபிச்சு இந்த இயற்கை பேரழிவுலையும் நம்ம ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்க புதுக்குடி, மேலூர், வெள்ளூர் இந்த ஊர்ல இருந்தெல்லாம் நம்ம ட்ரெயின்ல வந்த பயணிகளுக்கு தனக்கு சாப்பாடு இல்லைனாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து காப்பாத்தி அனுப்பி வச்சாங்க.
இப்போ இதை பேரிடரா அறிவிக்கணுமா வேணாமான்னு ஒரு இது இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இது வந்து தேசிய பேரிடர் தான். இது வந்து மாநில அரசோட வந்து மத்திய அரசு பாரத பிரதமர் மோடி வந்து கண்டிப்பா வந்து இதை வந்து பார்வையிட்டு குஜராத்துக்கு எப்படி 1000 கோடி கொடுத்தாரோ அதோட அதிகமா இங்க வந்து கொடுத்து இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க மாநில அரசோட சேர்ந்து கொடுக்கீங்களோ கொடுக்கல, நீங்களே கூட கொண்டு கொடுங்க, வேண்டான்னு சொல்லல. ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் 10 ஆண்டுக்கு அவங்க மீள முடியாது, அந்த மாதிரி ஒரு பாதிப்பு. இல்லைன்னா வந்து இந்தியாவிலதான் தமிழ்நாடு இருக்கு, வேற நாட்டுல போய் வந்து இந்தியா தமிழ்நாடு இல்ல. தமிழ்நாடு வந்தா இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து அதிக ஜிஎஸ்டி வரியை வந்து நம்ம முறையா கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு டோல்கேட்டுக்கெல்லாம் எவ்வளவு வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லாத்துக்குமே வரி. இன்னைக்கு ஒரு சாதாரண பிச்சைக்காரன் கூட வாழலாம் கூட இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் அவ்வளவு வரிகள் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்தியாவிலே அதிகமா முறையா வரி கட்டக்கூடிய ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு தான். ஆனா அந்த தமிழ்நாடை வந்து ஆனாலும் இப்ப இருக்க பிஜேபி அரசால நிறைய வந்து தமிழ்நாடு வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ ஏற்றத்தாழ்வுகளை எந்த அரசு தூண்டி விட்டும் ஜெயிக்க முடியாது. அதனால இந்தியாவுல வந்து முறையான வந்து முதல்ல வந்து எல்லா மக்களும் இதன் மூலமா வந்து முறையான வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வாக்கு மிஷின் வந்து கண்டுபிடிச்சி இது வரைக்கும் எந்த நாட்டிலையுமே அவங்க வாக்குச்சீட்டு தான் வச்சிருக்காங்க.
அதனால அது வந்து பரவலா வந்து கருத்து இருக்கு. அப்பதான் அந்த ஜனநாயகம் வந்து தலை துவங்கினாதான் எந்த அரசும் வந்துட்டு போட்டோம். மக்களுடைய நிலையை வந்து சிந்திக்கணும் தான் என்னுடைய வேண்டுகோள். இதை வந்து ஒரு வேண்டுகோள், இது யாரையுமே நான் குறை சொல்லுது மனநிலையில நாங்க வந்து சொல்லலை. உடனே வந்து மத்திய மாநில அரசுகள் இணைந்து வந்து இது செயல்பட்டு தேசிய பேரிடரா கண்டிப்பாக அறிவிக்கணும். அதுல மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் உள்ள கடைநில ஊழியர் வரைக்கும் இதுல வந்து கருத்துல வந்து வலுவா உறுதியா இருக்காங்க. அதுல மாற்று கருத்து தேசிய பேரிடரா கண்டிப்பா அறிவிக்கணும். இதுக்கு யாரு எதிராக கருத்து சொல்றாங்க, ஆதரவா கருத்து சொல்றாங்கலாம் கிடையாது. மக்களுடைய வாழ்வாதாரம் மீளணும்னா இந்தியாவுல இருக்கவங்க அனைத்து இப்போ மத்திய நிதி மந்திரிலாம் அன்னைக்கு வந்து பார்த்தாங்க. அந்த அம்மாலாம் நினைச்சிருந்தா ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒரு நிவாரண பொருள் கம்பெனிகளை சொல்லி வந்து அன்னைக்கு கொடுத்துடலாம். இப்போ நம்ம தமிழக பண்பாடு என்ன, ஒரு ஆளை வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கோம்னா அவங்கள போய் பார்க்க போறோம்னா ஏதாட்டும் ஒரு ஹார்லிக்ஸ் ஆட்டும் ஒரு பழங்களாட்டும் வாங்கி கொண்டு போவோம். அந்த அம்மா வெறும் கையை வீசிட்டு வந்து வாய்ப்பந்தல் வந்து போட்டு பேசிட்டு போகுது. அது வந்து ஏற்புடைய கருத்து அல்ல, அது அவங்களுக்கும் தெரியணும். அதனால மோடி ஐயா வந்து பிரதமர் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினோட இணைஞ்சு கண்டிப்பா பணியாற்றி எங்களுடைய வாழ்வாதார மீட்புக்கு நீங்க உறுதுணையா இருந்து பணி செய்யணும்னு உங்களை அன்போடு தாழ்மையோட இந்த பொதுமக்கள் சார்பா வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.